Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சம்பூரிலும் வெளிவந்தன மனித எலும்பு எச்சங்கள், மிதிவடி அகற்றிய போது அதிர்ச்சி, மனித புதகுழியாயின அச்சம், நாளை மறுதினம் அகழ்வு நடவடிக்கை. திருகோணமலை சம்பூர் கடற்கரையை அண்மித்த பிரதேசத்தில் மிதிவடி அகற்றும் நடவடிக்கையில் சில மனித எலும்பு எச்சங்கள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அங்கு மிதிவடி அகற்றும் நடவடிக்கைகள் மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதியின் உத்தரவுக்கு அமைய நிறுத்தப்பட்டுள்ளதுடன் நாளை மறுதினம் அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் மக் எனப்படும் மிதிவடி அகற்றும் நிறுவனம் கடந்த வெள்ளிக்கிழமை மிதிவடி அகற்றும் நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தது. நேற்று அந்த பகுதியில் மிதிவடி அகற்றும் நடவடிக்கையின் போது மனித எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அது தொடர்பாக நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டது. சிதைவடைந்த மண்டையோடு கால் எலும்பு பகுதிகள் என்பனவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சம்பவ இடத்துக்கு வந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி எம் எம் நசீம் அந்த இடத்தை பார்வையிட்டார். மிதிவடி அகற்றும் பணியை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கவும் உத்தரவிட்டார். எண்பது தொகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியை நீதிபதியின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட மருத்துவ அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவித புவிசரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் நாளை மறுதினம் புதன்கிழமை அகழ்வதற்கும் உத்தரவிட்டுள்ளார். சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியிலேயே கிட்டத்தட்ட சுமார் நாற்பது மீட்டர் தூரத்தில் இந்த மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் மீண்டும் இன்று அகழ்வு. அரியாலை சித்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்ட பணிகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்பு எச்சங்கள் தென்பட்டதை தொடர்ந்து அங்கு அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. நீதிமன்ற கண்காணிப்புடன் அகழ்வு நடவடிக்கைகள் இரு கட்டங்களாக நடைபெற்றிருந்தன. இந்த அகழ்வு நடவடிக்கைகள் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவையின் தலைமையில் நடைபெற்று வருகின்றன. அகழ்வு நடவடிக்கையின் போது சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணி நிரஞ்சன் ஆகியோரும் பிரசன்னமாகி வருகின்றனர். இதுவரை நடந்த அகழ்வு நடவடிக்கைகளில் அறுபத்தைந்து எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன.
சித்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பாக இறுதியாக நடந்த நீதிமன்ற வழக்கில் இதுவரை அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட எண்புக்கூடுகளின் பகுப்பாய்வு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அகழ்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தனது அறிக்கையில் குற்ற செயல்கள் இடம்பெற்றிருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன, மனித உரிமை மீறல்கள் நடந்திருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம் உள்ளன என்று குறிப்பிட்டிருந்தார். அங்கு மீட்கப்பட்டிருந்த எண்புக்கூட்டு தொகுதி ஒன்று நாலு அல்லது ஐந்து வயதுடைய பெண் பிள்ளையினது என்று என்பு என்றும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் செம்மணி சித்துபாத்தி மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கையின் இரண்டாம் கட்ட பணிகள் இன்று ஆரம்பமாக உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி வழக்கை கையில் எடுத்தது குற்றப்புலனாய்வு பிரிவு, அகழ்வில் இன்று பிரசன்னமாவர். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கையின் அடுத்த கட்ட பணிகள் இன்று ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்று அகழ்வு நடவடிக்கைகளின் போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் பிரசன்னமாவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தொடர்பான விசாரணைகள் இதுவரை யாழ்ப்பாணம் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த விசாரணைகளை மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமையவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டு இன்று மீண்டும் ஆரம்பமாக உள்ளன. இன்று குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் அகழ்வு நடவடிக்கைகளின் போது பிரசன்னமாவார்கள் என்று தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொது எதிரணியை உருவாக்க திரைமறைவில் தீவிர பேச்சு, தமிழ் கட்சிகளுடன் பேசவும் திட்டம். பொது எதிரணியை உருவாக்குவதற்குரிய பேச்சுக்கள் தற்போது தீவிரமாக கொழும்பு அரசியல் களத்தில் நடைபெறுகின்றன. இது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுடனும் பேச்சு நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பொது எதிரணி என்ற கட்டமைப்புக்குள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முக்கியமான வகிவாதத்தில் இருப்பார் என்று தெரிய வருகின்றது. நாடாளுமன்றத்துக்குள்ளும் அதற்கு வெளியிலும் தேசிய முக்கியத்துவம் மிக்க விடயங்களின் போது ஐக்கிய மக்கள் கூட்டணி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன அதிகாரம், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணக்கத்துடன் செயற்படுகின்றன. தேசிய சுதந்திர முன்னணி, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்டவை நாடாளுமன்றத்துக்கு வெளியில் இருந்து ஆதரவளிக்கின்றன. இந்த பின்னணியில் பொது வேலை திட்டத்தின் கீழ் எதிரணிகளை ஒன்றிணைப்பதற்குரிய முயற்சி இடம்பெற்று அதற்குரிய பேச்சுக்கள் ஆரம்பமாகியுள்ளன. சிவில் அமைப்புகள் மற்றும் தொழில் சங்கங்களையும் இந்த கூட்டுக்குள் உள்வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலை தடுக்க தவறிய நிலந்தவின் வேலைக்கு வேட்டு, போலீஸ் ஆணைக்குழு தடால் முடிவு. அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தன உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கடமை தவறினார் என்று இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்த நிலையில் அவர் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றங்களிலும் அவர் குற்றவாளி என்பதை கண்டறிந்ததை அடுத்து அவரை உடனடியாக போலீஸ் சேவையிலிருந்து நீக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக கடமை தவறினார் என்று நிலந்த குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். அதையடுத்து அவர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டிருந்தார். அவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை தேசிய போலீஸ் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்டது. முறையான ஒழுங்கு விசாரணையின் மூன்று உறுப்பினர்களை கொண்ட தீர்ப்பாயத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழாம் மாதம் நாலாம் தேதி அன்று தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட முறையான ஒழுங்கு விசாரணை அறிக்கை, முறைப்பாட்டை கையாளும் அதிகாரியின் அறிக்கை, பாதுகாப்பு அதிகாரியின் அறிக்கை மற்றும் அந்த அறிக்கையுடன் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் தேசிய போலீஸ் ஆணைக்குழு ஆய்வு செய்தது. முறையான ஒழுக்காற்று விசாரணை அறிக்கையின்படி குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுக்கும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தன குற்றவாளி என கண்டறியப்பட்டுள்ளதுடன் மேற்கூறிய குற்றச்சாட்டுக்கள் நிறுவன குறியீட்டின் வகை இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி பொது அதிகாரிகளால் செய்யக்கூடிய குற்றங்கள் தொடர்பான முதல் அட்டவணையின் கீழ் வரும் குற்றங்கள் ஆகும். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏழாம் மாதம் பதினேழு அன்று கூடிய தேசிய போலீஸ் ஆணைக்குழு மேற்குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் நிலந்த ஜெயவர்தனவை குற்றவாளி என தீர்மானித்தது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மூளாயில் இரு குழுக்கள் வெறிகொண்டு மோதல், கட்டுப்படுத்த போலீஸ் துப்பாக்கிச் சூடு. வட்டுக்கோட்டை மூளாய் பிரதேசத்தில் நேற்று இரு குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டிருந்த நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் எச்சரிக்கை துப்பாக்கிச் சூடு நடத்தியதுடன் மூவரை கைது செய்துள்ளனர். நேற்று முன்தினம் இரு நபர்களுக்கிடையே மோதல் சம்பவம் நடந்த நிலையில் இந்த பிரச்சினை போலீஸ் நிலையம் வரை சென்றிருந்தது. இந்த பிரச்சினையின் தொடர்ச்சியாக நேற்று இரு நபர்களின் ஊரவர்கள் இணைந்து ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டுள்ளனர். இதன்போது ஒரு மோட்டார் சைக்கிள் தீயிட்டு எரிக்கப்பட்டதுடன் இன்னொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. சம்பவ இடத்துக்கு சென்ற வட்டுக்கோட்டை போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முயற்சித்த போது போலீசார் மீதும் கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதையடுத்து போலீசார் எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு நடத்தி நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து மூளாயில் நேற்று போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எமது பரிந்துரைகளை அரசு கவனிப்பதில்லை சாடுகிறது மனித உரிமைகள் ஆணைக்குழு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் முன்வைக்கப்பட்ட தனது பரிந்துரைகளில் சுமார் முப்பது சதவீதம் மட்டுமே செயற்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தனது அறிவுறுத்தல்களை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய முடியாது என்றும் இதன் காரணமாக குறித்த பரிந்துரைகளை அரச நிறுவனங்கள் செயற்படுத்த கடமைப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், நிறுவனங்கள் மற்றும் சட்டபூர்வ சபைகளுக்கு அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையில் இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மேன்முறையீட்டு நடைமுறை என்ற போர்வையில் தமது பரிந்துரைகளை செயற்படுத்தாமல் இருப்பது நாட்டின் சட்டத்திற்கு எதிரானதென்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிள்ளையான் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் விரைவில் நீதிமன்றுக்கு. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பான சில விடயங்கள் விரைவில் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல்கள் குறித்து பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்ற விடயத்தை நான் அண்மையில் பாராளுமன்ற உரையில் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கமைய நீதிமன்றத்துக்கு கண்டறியப்பட்ட விடயங்களை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தில் அவற்றை முன்வைத்ததன் பின்னர் நீதிமன்றம் மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். பிள்ளையானிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் அதே நேரம் ஏற்கனவே விசாரணைகளில் வெளிவந்த அல்லது கண்டறியப்பட்ட விடயங்களை நீதிமன்றத்துக்கு முன்வைக்க வேண்டியுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறும் நிலையில் விசாரணைகளில் கண்டறியப்பட்ட சில விடயங்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிணைமுறி மோசடி குற்றவாளி அர்ச்சுன மகேந்திரனுக்கு சிங்கப்பூரில் உயர் பதவி. மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் தற்போது சிங்கப்பூரில் உள்ள விஸ்டம் என்ற முன்னணி முதலீட்டு நிறுவனத்தில் உயர் பதவியில் உள்ளதாக செய்திகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் அந்த நிறுவனத்தின் முதலீட்டு நிபுணராக பணியாற்றி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிறுவனத்தில் அவர் செய்த பணிக்காக பல சர்வதேச விருதுகளையும் வென்றுள்ளார் என்றும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் பதவியை விட்டுவிட்டு பிணைமுறி மோசடி காரணமாக சிங்கப்பூர் சென்ற மகேந்திரனை நாட்டுக்கு மீண்டும் அழைத்து வர அரசாங்கம் முயற்சித்தது. எனினும் சிங்கப்பூர் அரசு அதனை தொடர்ந்து நிராகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நிறைவேற்று ஜனாதிபதி முறையை இல்லாது செய்ய திட்டம் பெறுகிறது. நிறைவேற்று ஜனாதிபதி முறையை இல்லாது செய்வதற்கான ஒரு திட்டத்தை விரைவில் சமர்ப்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தயாராகி வருவதாக அரச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நிறைவேற்று ஜனாதிபதி முறையை இல்லாது செய்வோம் என கடந்த தேர்தல் பிரச்சாரங்களின் போது தேசிய மக்கள் சக்தி கூறியிருந்தது. தவிர புதிய அரசியலமைப்பை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னதாக நிறைவேற்று ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படும் என்ற கருத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்திருந்த போதிலும் அது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தற்போது நிறைவேற்று ஜனாதிபதி முறையை இல்லாது செய்வதற்கான ஒரு திட்டத்தை ஜனாதிபதி அனுர விரைவில் முன்வைக்க உள்ளதாக தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஜெனீவா கூட்டத்தொடருக்கு முன்னதாக சர்வதேச அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும், இல்லையேல் பொறுப்புக்கூறல் இல்லாது போகும், கஜேந்திரகுமார் எச்சரிக்கை. ஜெனீவா கூட்டத்திற்கு முன்னர் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் கோரிக்கைகளை முன்வைப்பதன் ஊடாக கடுமையான சர்வதேச அழுத்தத்தை கொடுக்கும் செயல் வடிவத்தை ஏற்படுத்துவதே எமது நோக்கம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழின படுகொலைக்கு பொறுப்பு கூற வைப்பது தொடர்பாக ஒரு நிலைப்பாட்டுக்கு தமிழ் அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட தரப்பினருக்கு கலந்துரையாட அழைப்பு விடுத்தோம். நாம் அழைப்பு விடுத்தவர்களில் தமிழரசு கட்சியினர் சமூகம் அளிக்கவில்லை. ஏனைய கட்சியிலிருந்து அவற்றின் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூகத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வைத்தல் என்பது ஜெனீவாவுடன் முடக்கப்பட்டு விடக்கூடாது. பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். அதனை அவ்வாறே விட்டுவிட முடியாது. சாட்சியங்களை இழந்து வருகின்றோம். இந்த நிலைமை தொடருமாயின் பொறுப்பு கூறல் முற்றுமுழுதாக இல்லாமல் போகும் அபாயம் ஏற்படும். அதேவேளை ஐநா அலுவலகம் இந்த அரசாங்கத்திற்கு அங்கீகாரத்தை தேடிக் கொடுக்கும் வகையில் செயற்பட்டு வருகின்றது என்ற பரவலான குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையிலும் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த இந்து கிறிஸ்தவ ஆலயங்கள் பல இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் காணாமல் போயின. யாழ் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்டிருந்த சுமார் ஆறு ஆலயங்கள் காணாமல் போயுள்ளதாகவும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் மக்கள் சென்று வழிபாடு நடத்திய மயிலிட்டி வரசித்தி ஆல விநாயகர் ஆலயமும் காணாமல் போயுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வலிகாமம் வடக்கிலிருந்து மக்கள் இடம்பெயர்ந்து சுமார் முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக வேறு இடங்களில் வாழ்ந்து வரும் நிலையில் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளிருந்த இந்து மற்றும் கிறிஸ்தவ ஆலயங்கள் காணாமல் போயுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் நிறைவடைந்ததன் பின்னர் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் இருந்த நிலையில் அதற்கு பின்னரே ஆலயங்கள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஊரணி அந்தோணியார் ஆலயம், மயிலிட்டி வரசித்தி விநாயகர் ஆலயம், மயிலிட்டி காட்டு பிள்ளையார் ஆலயம், செபஸ்டியார் ஆலயம், காணிக்கை மாதா கோயில், வேளாங்கண்ணி மாதா கோயில் ஆகியன காணாமல் போயுள்ளதாக மக்கள் கூறுகின்றனர். இதில் மயிலிட்டி வரசித்தி விநாயகர் ஆலயத்திற்கு முன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் ஒழுங்கமைப்பில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதினோரு பேருந்துகளில் பாதுகாப்பு தரப்பின் அனுமதியுடன் மக்கள் வழிபாடு நடத்த சென்றிருந்தனர். ஆனால் இன்று அந்த ஆலயம் காணாமல் போயுள்ளது. ஆகவே ஆலயங்கள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்விடங்களில் இருந்த ஆலயங்கள் அழிக்கப்பட்டமைக்கான காரணம் குறித்தும் விசாரிக்க வேண்டும் என மக்கள் கோரியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஆசிரியர்கள் அனைவரும் பட்டதாரிகளாக இருப்பது அவசியம், பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. ஆசிரியர்கள் அனைவரும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும், அது அவசியமானது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென்மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் ஆசிரியராக நியமிக்கப்படுபவர்கள் கட்டாயமாக ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் எனவும் அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயமாகும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். மேலும் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செயல்படுத்த ஒரு கல்வி பேரவையை நிறுவுவதற்கு தாம் முன்மொழிந்துள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாற்பது வீதமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொற்றா நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளனராம். இலங்கை போலீஸ் சேவையில் உள்ள போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருபது வீதம் தொடக்கம் நாற்பது வீதம் பேர் தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கின்றார். ரத்னபுரி மாவட்டத்தில் போலீஸ் அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே பதில் போலீஸ் மா அதிபர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தமிழர்களை அடிமைப்படுத்துவதற்கே நாற்பத்தாறு வருடங்களாக பயங்கரவாத தடைச்சட்டம் பயன்படுத்தப்பட்டது. பயங்கரவாத தடைச்சட்டம் நாற்பத்தாறு வருடங்களாக தமிழ் மக்களை அடிமைகளாக வைத்திருப்பதற்காகவே பயன்படுத்தப்பட்டுள்ளது என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பயங்கரவாத தடைச்சட்டத்தை முற்றாக நீக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டம் அமலாக்கப்பட்டு நேற்றுடன் நாற்பத்தாறு வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டமாக கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடைச்சட்டம் தற்போது வரையில் அமலில் உள்ளது. குறித்த சட்டம் ஆரம்பத்தில் கொண்டுவரப்பட்ட நோக்கம் வேறாக இருந்தாலும் பிற்காலத்தில் வடக்கு கிழக்கு உட்பட இந்த நாட்டிலுள்ள தமிழ் மக்களை இலக்கு வைத்தே பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே இச்சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது பயன்படுத்தப்பட்டும் வருகின்றது. இந்த சட்டத்தின் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த தரப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் உள்ளனர். அவர்கள் தற்போது அந்த சட்டத்தினை அமலில் வைத்திருப்பதற்கு முனைவதானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். தேர்தல் காலத்திலும் அதற்கு முன்னரும் ஜேவிபி பயங்கரவாத தடைச்சட்டத்தினை முழுமையாக நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே இருந்தார்கள். தற்போது பயங்கரவாத தடைச்சட்டத்திற்கு மாற்றுச் சட்டத்தினை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஜேவிபியின் இந்த மாற்றமானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட சர்வதேச தரப்புகள் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் வரையில் உரிய அழுத்தங்களை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.